Welcome to M S K Life Clinic Foundation. ஒரு கேள்வி வந்து என்னுடைய நண்பர் கேட்டார். சார், இப்போ வந்து ஒரு வியாபாரத்துறையில் வெற்றி அடையணும்னா வியாபாரத்துறை சார்ந்த நிபுணர்களிடத்தில் வந்து ஆலோசனை எடுத்துக்கொள்வது என்பது இயல்பு. அதே போல் ஒரு கட்டடம் கட்ட வேண்டுமென்றால் கட்டடத்துறை சார்ந்த நிபுணர்களிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இயல்பு. ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் இந்த இயற்கை அறிவியல் விதிக்கு அப்பால் கடவுள்வாதிகளிடத்தில் ஆலோசனை பெற வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது எப்படி என்று கேட்டார்கள். இதற்கு நாங்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்பதால் இதற்கு பதில் அளிப்பதை விட உங்களுடைய சிந்தனையை மாற்று வழியில் யோசித்து பாருங்கள் என்று சொன்னோம். அதாவது கடவுள் அப்படிங்கிற ஒரு இயற்கை நிலை என்று வைத்துக்கொண்டால் அது எவ்வாறு இயங்குகிறதோ அதன் அடிப்படையில் தான் நாம் செயல்பட முடியும். உதாரணமாக ராக்கெட் என்று சொன்னால் ராக்கெட் வந்து இந்த பூமியிலிருந்து வான்வெளிக்கு விண்வெளிக்கு செல்லும் பொழுது பல அடுக்கு கட்டங்களை தாண்டி செல்ல வேண்டியுள்ளது. அதற்கப்பால் புவியீர்ப்பு விசையை அது விடுபட்டு செய்ய வேண்டியுள்ளது, செல்ல வேண்டியுள்ளது. அப்போ அந்த விடுபடுவதற்கு உண்டான திசை வேகம், அழுத்தம், இப்படி பல்வேறு அறிவியல் இயக்கங்கள் அடிப்படையில் தான் அந்த ராக்கெட் வந்து வடிவமைக்கப்படுகிறது. அதே போலதான் மனிதன் வியாபாரத்துறையாக இருக்கட்டும், அல்லது மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய சந்தைப்படுத்துதலாக இருக்கட்டும், அல்லது தொழில் சார்ந்த அல்லது பணம் சார்ந்த குடும்பம் சார்ந்த எதுவாக இருந்தாலும் இயற்கை விதிக்கு உட்பட்டு செயல்பட்டால் மட்டுமே முடியும். ஆனால் பெரும்பாலான மக்கள் அதற்கு அப்பால் எதுவுமே செயல்பட மாட்டேன், எனக்கு கடவுள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் செல்வது, அல்லது நம்பிக்கையில் செய்யாமல் எதுவும் செய்யாமல் தனக்கு தெரிஞ்சதை மட்டும் செய்து கொண்டு எனக்கு நடக்க வேண்டும் என்று சொல்வது இயற்கை என்ற கடவுள் விதிக்கு மாற்றமானது என்று நாங்கள் பதிலளித்தோம். இந்த உலகத்தை பொறுத்தளவு வந்து அனைத்து செயல்பாடுகளும் அனைத்து இயக்கங்களும் முற்றிலுமாக கடவுள் என்ற இயற்கை நிலை தாண்டி இயற்கை நிலையில் இயங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இயற்கை நிலை என்றால் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு செயல், அந்த செயல் எதுக்காக செயல்பட வேண்டுமோ, எதுக்கு நோக்கி செயல்பட வேண்டுமோ, அல்லது எது தேவையோ அதனை ஒட்டி இருக்க வேண்டும். அந்த செயல் பல்வேறு செயல் திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டு தான் அவை செயல்பட முடியும், அல்லது அந்த செயல்படும் நோக்கத்தை அடைய முடியும். ஆனால் எனக்கு தெரிந்ததை மட்டுமே நான் செய்வேன், ஆனால் அது நடக்க வேண்டும் என்று சொல்வது பெரும்பாலும் இயற்கை விதிக்கு மாற்றமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கடவுள் சார்ந்த விஷயங்களை கடவுள்வாதியிட்டதில் கேட்டுக்கொள்ளலாம். இன்னும் சற்று விளக்கமாக சொன்னால், இயற்கை சார்ந்த விதிகளை இயற்கை நிபுணர்கள் அல்லது தொழில் நிபுணர்கள் அல்லது வியா விஞ்ஞான நிபுணர்கள், உளவியல் நிபுணர்கள், மருத்துவ நிபுணர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு கடவுளுடைய படைப்பை நாம் கண்டு வியக்கலாம், ஆச்சரியப்படலாம், அல்லது இன்னொரு வகையில் வந்து இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இருக்கிறதே என்று அறிவியலை நாம் புகழ்ந்து கொள்ளலாம், அல்லது அதனுடைய அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். அதை விடுத்து வெறும் நம்பிக்கை என்ற பெயரில் கடவுள்வாதிகளை மட்டுமே இவர்கள் நம்பி அது செயல்படவில்லை என்று சொன்னால் கடவுள் மீது குற்றம் கோபம் சொல்வது, குற்றம் சொல்வது என்று முற்றிலும் இயற்கை என்கின்ற அறிவியலுக்கு உளவியலுக்கு மாற்றமானது என்பதை நாங்கள் விளக்கம் கொடுத்தோம். ஆகவே நண்பர்களே, கடவுள்வாதிகள் கடவுளை பற்றி சொல்வார்கள். அந்த கடவுள் என்று சொல்லக்கூடிய இயற்கை சக்தி அறிவியல் பூர்வமானது. அறிவியல் பூர்வமான நிபுணர்களிடத்தில் செல்லும் பொழுது அந்த அறிவியல் இயக்கம் எப்படி இருக்கிறது என்பது விளக்கை சொல்லி அதன் அடிப்படையில் உங்களை வழிநடத்துவார்கள். வெறும் கடவுள் என்கின்ற அந்த கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு புகழ்ந்தால் நடக்கும், அதற்கு வேண்டிய சடங்குகளை செய்தால் நடக்கும், அல்லது எதுவுமே செய்யாமல் கடவுள் என்கின்ற அந்த செயல்பாட்டை அல்லது அந்த சடங்கை செய்தால் மட்டுமே அது நடக்கும் என்பது கடவுள் சார்பாக கடவுளை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கில் இவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றுகிறார்கள். கடவுள் என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது, அது உண்மை என்று வைத்து கொண்டாலும் அல்லது அதுதான் உண்மை என்று நினைத்தாலும் அந்த இயக்க விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட்டால் மட்டுமே அது நடக்கும் என்பதுதான் எங்களுடைய அறிவியல் சார்ந்த உளவியல் விளக்கமாக இருந்தது. நண்பர்களே, ஒருத்தருடைய நம்பிக்கை என்பது வேறு, செயல்பாடு என்பது வேறு. அதுதான் நாங்கள் ரெண்டு வகையில் சொல்கிறோம். நம்பிக்கை என்பது இரண்டு வகையில் படும். ஒன்று வந்து கோட்பாட்டு நம்பிக்கை, இன்னொன்று செயல்பாட்டு நம்பிக்கை. எங்களுடைய எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் கோட்பாட்டின்படி செயல்பாடு நம்பிக்கை என்பதை தாண்டி செயல் திருத்தம், செயல் மேம்பாடு, செயல் அறிவியல், செயல் உளவியல் என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும். ஆகவே நாம் வந்து கடவுள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறது கிடையாது, மனிதர்கள்ட்ட தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். கடவுளுக்கு தேவையான பொருளை ப்ராடக்ட் நம்ம பண்ணி கொடுக்கறது கிடையாது, மனிதருக்கு தான் ப்ராடக்ட் பண்ணுறோம். அப்போ மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்வதுதான் அவசியம். மனிதர்களுக்கு எந்த ப்ராடக்ட் தேவை, எந்த சர்வீஸ் தேவை, எந்த மார்க்கெட்டிங் யுக்தி தேவை என்பதை தான் தெரிந்து கொள்வதை தவிர அதை விடுத்து நான் இதெல்லாம் செய்யவே மாட்டேன், கடவுளை பற்றி தெரிந்தால் அது நடந்து கொள்ளும், அது நடக்கும் என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வது, கடவுளின் பெயரால் கடவுளை குற்றம் செலுத்தி தன்னை ஏமாற்றிக் கொள்கிறார்கள் என்பதுதான் நாங்கள் விளக்கம் கொடுத்தோம். நண்பர்களே, நாம் மனிதர்களிடத்தில் பழகிறோம், மனிதர்களுக்கு தான் பிஸ்னஸ் பண்ணுறோம், மனிதர்களுக்கு தேவையானதே செய்கிறோம். அப்போ மனிதர்களுக்கு தேவையை புரிந்து கொண்டு செயல்படுவதுதான் இயற்கை என்ற கடவுள் நியதிக்கு உட்பட்டது என்பதை நாங்கள் அவருக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறோம். நண்பர்களே, இது போன்ற கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் பொழுது நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை அவர்களை நம்பிக்கையை நாம் கெடுக்கக்கூடாது, அதை தவறு என்று சொல்லக்கூடாது. அறிவியல் விளக்கம் கொடுப்பதுதான் சரியானது என்பதை நாங்கள் விளக்கியுள்ளோம்.